Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நாம மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுரைக்கிணங்க பல்வேறு வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மாநிலம் முழுவதும் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக தேர்தல் நடைமுறையில் குடும்ப உறுப்பினர்கள் பங்கேற்பினை அதிகப்படுத்தும் விதமாக வினாடி வினா நிகழ்ச்சியானது பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பெருநகர சென்னை மாநகராட்சி ரிப்பன் கட்டடத்தில் அமைந்துள்ள அம்மா மாளிகையில் நடைபெற உள்ளது. அதாவது quiz போட்டி வந்து பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அம்மா மாளிகையில நடக்க போறதா சொல்லியிருக்காங்க. ஒரு குடும்பத்தை சேர்ந்த மூன்று நபர்கள் மட்டும் பங்கேற்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல் நிலை போட்டியானது ஆன்லைன் மூலமா நடக்க போகுது. இது உங்க மொபைல் மூலமா பங்கேற்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது போட்டி வந்து காலை ஒன்பது மணி முதல் நண்பகல் பன்னெண்டு மணி வரை நடக்க போறதா சொல்லியிருக்காங்க. இதுல இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க உங்க பேர், அட்ரஸ், உங்க மொபைல் நம்பர் இதை நீங்க whole quiz at Gmail dot com என்கிற மெயில் ஐடிக்கு அனுப்புங்க. இதை வந்து நீங்க ஆன்லைன் மூலமா தான் பதிவு செய்ய முடியும், ஆஃப்லைன் கிடையாது. அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, டைம் கொடுத்துருக்காங்க. இது நுழைவு கட்டணம் வந்து டோட்டலா ஃப்ரீ தான். டைம் வந்து காலமா ஒன்பதரை மணின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் பிரைஸ் கொடுத்துருக்காங்க, எவ்வளவு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துக்குங்க. இதுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரெண்டாவதா ஸ்டூடெண்ட்ஸுக்கான ஒரு நோட்டீஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்து பதிமூணாம் தேதி தான் நடக்க போகுது. அம்மா மாளிகையில தான் நடக்க போகுது. இது முதல் முறையாக நீங்க ஓட் போட போறீங்கல்ல, அவங்களுக்கு மட்டும்தான் நடக்க போகுது. நீங்க ஸ்டூடெண்டா இருந்தா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா உங்க பேரு, அப்புறமா அட்ரஸ், மொபைல் நம்பரை whole quiz at Gmail dot com என்கிற இமெயில் அட்ரஸ்க்கு நீங்க அனுப்புங்க. இது வந்து ஆன்லைன் மூலமா மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஆஃப்லைன் கிடையாது. ஒவ்வொரு கல்வி நிறுவனமும் பல அணிகளை அனுப்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ஒரு அணி வந்து ஒரு கல்லூரியை சார்ந்த ரெண்டு மாணவர்கள் மட்டுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல் சுற்று வந்து கூகுள் ஃபார்ம்ல நடக்குது, அதனால மொபைல் கண்டிப்பா வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு கொஸ்டின்ஸ் எப்படி இருக்கும்னா தேர்தல் நடைமுறை மற்றும் பொது அறிவு சார்ந்த வினாடி போட்டிகள் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, டைம் கொடுத்துருக்காங்க. நீங்க ஒன்பதரை மணிக்கு கரெக்டா அட்டன் ஆகிற மாதிரி இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஏதாவது இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தேவைப்பட்டா மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க. மீண்டும் அடுத்த தகவல்களுக்கு இணைந்திருங்கள் விக்டாட்ரிக்ஸில்.